இல்லை, அங்கே இருக்கிறவங்க வேறு யாராச்சும் போட முடியாதா அப்புறம்? சரி.
என் பெயர் தனலட்சுமி. சாமுவேல்புரம் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பயில்கிறேன். இப்பொழுது நடந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 476 மதிப்பெண் பெற்று பள்ளியின் இரண்டாம் மாணவியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளேன். எங்கள் பள்ளியின் கட்டட வசதிகள் அனைத்தும் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அமைந்துள்ளது. இதற்கு காரணமாக மதிப்புமிக்க மேயர் அவர்களும் கமிஷனர் அவர்களும் மிகுந்த உதவிகள் செய்துள்ளார்கள். இன்னும் வருகின்ற கல்வியாண்டு மாநில அளவில் முதலிடம் பெற்று எங்கள் மாநகராட்சி பள்ளியை பெருமைப்படுத்துவேன் என்று உறுதி கூறுகிறேன். வெற்றிக்கு காரணமாகிய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் என்னுடைய பெற்றோர் மிகுந்த பெற்றோர்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.